இத்தனை நாள் உன் கூட வெக்கேஷன் நல்லா ஜாலியா இருந்துச்சு. திரும்பவும் யூஎஸ் போறதுக்கு எனக்கு மனசே இல்லை தெரியுமா?
அப்படியா?
ஹே பாஸ், நீங்க எங்க இங்க?
Hey hi, come come.
Surprise, come join us. என்ன pass, how are you?
Hi,
அப்படி என்னதான் பாஸ் பண்ணீங்க, இவளை இப்படி மாத்திட்டீங்க? நான் டூ டேஸா வினிதாவோட இருக்கேன். கோவிந்த பத்தி வேற எதுவுமே பேச மாட்டேங்கிறா. கோவிந்த் அதை செஞ்சாரு, கோவிந்த் இதை செஞ்சாரு, கோவிந்துக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு டார்ச்சர் பாஸ். நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்றா பாஸ். வோட்கா மட்டும் இல்ல, அட்லீஸ்ட் பீர் கூட சாப்பிட மாட்றா பாஸ். உங்க வீட்ல காலையில எந்திரிச்சு துளசி மரம் எல்லாம் சுத்தி பூஜை பண்ணுவீங்களாமே, இவளும் காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு துளசி செடியை சுத்தி பூஜை பண்றா பாஸ்.
ம்
It's unbelievable. பத்து விஷயம் பேசினா பத்து விஷயத்துல உங்களை பத்தியே பேசுறா. இது உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்டாமே, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தாலாம். இந்த டார்ச்சர் என்னால தாங்க முடியல பாஸ். எனக்கு இப்பவே யூஎஸ் ஓடி போகணும் போல இருக்கு. எனவே நீங்க பேசிட்டு இருங்க, I'll catch you later. Okay, bye. Hello. Ah yeah.
நீ என்ன சடனா இந்த பக்கம்?
அது வந்து நான்
Madam, large vodka with orange juice.
No, orange juice without vodka and pure veg burger. உனக்கு என்ன சொல்லட்டும்? That's it.
Okay ma'am.
அப்புறம்
நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது?
என் பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிட்டேன்.
வாவ்,
அவங்க ஓகே சொல்லிட்டாங்க.
what,
next week உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறாங்களா?
நிஜமாவா?
ம்.
Bye Rishi.
Bye Ishita.
What is surprise!
ம்
நீ எனக்கு பாய் சொல்ற, அதுவும் சிரிச்சுக்கிட்டே. We definitely have to celebrate.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட, ஃபர்ஸ்ட் டைம் சிரிச்சுக்கிட்டே பேசிருக்க, ஒரு காஃபி கூட குடிக்காம போனா எப்படி? You have to come inside.
ஐயோ, அதெல்லாம் வேணாம்.
Please come Rishi, please come.
Okay, காரை பார்க் பண்ணிட்டு வரேன்.
Hmm take it.
அதுக்குள்ளே ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் மாட்டி வச்சிட்டிங்களா?
Hmm
அட, யூஎஸ்ல பார்க்காத பிளேசஸா இதெல்லாம்? உங்க எக்ஸைட்மெண்ட்லாம் பார்க்கும்போது நீங்க அமெரிக்கால இருந்து வந்த மாதிரி இல்ல, எனக்கு என்னமோ ஐநாவரத்துல ஓடி வந்த மாதிரி இருக்கு. ஆனா நீங்க ஏன் இவ்வளோ எக்ஸைட் ஆறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
புரியுற மாதிரி சொல்லணும்னா என் சைல்ட்ஹுட் ஸ்டோரியை முதல்ல உன்கிட்ட சொல்லணும்.
சைல்ட்ஹுட் ஸ்டோரியா?
ம்.
நீ இந்த மாதிரி இருந்தா மேத்தமெட்டிக்ஸ் பாஸ் ஆவியா? ஒருவேளை நீ ஃபெயில் ஆனா எனக்கு எவ்வளவு அசிங்கம்.
அப்பதான் மகதேவ் வந்தான்.
மேக்ஸ் எபிசோட்லாம் பசங்களுக்கு புரியாது சார்.
அவன் பைத்தாகரஸ் தியரம் சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன மரத்திலேயே ஏற வச்சுட்டான். நான் மேக்ஸ்ல ஃபெயில் ஆயிடுவேன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது நான் மேக்ஸ்ல நைன்டி பர்சன்ட் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டான். நான் இன்னைக்கு லைஃப்ல இவ்ளோ ஹாப்பியா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அவன் தான்,
அவன் பேர் என்ன சொன்னீங்க?
Mahadev. Rishi, no no, that's mine. Hmm two years அவன் கூட சேர்ந்து படிச்சேன். நைன்த் ஸ்டாண்டர்ட்ல செங்கல்பட்டுல இருந்து நாங்க வந்துட்டோம். டென்த்ல அவன் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தான். அவனோட போட்டோவை பேப்பர்ல பார்த்து நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? பிளஸ் டூக்கு அப்புறமா தான் யூஎஸ்ல போஸ்ட் கிராஜுவேஷன் கிராஜுவேஷன் பண்ணேன்.
ஓ
அவனுக்காக தான் நான் இந்தியன் எம்என்சில சேர்ந்து இப்போ சென்னையில வந்து இங்க தங்கியிருக்கேன். அவனை கண்டுபிடிக்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்துலயும் தேடினேன். அவன் எங்க இருந்தாலும் கண்டிப்பா ஒரு பெரிய பொசிஷன்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனியோட சிஇஓவா இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவனே ஒரு கம்பெனிய ஸ்டார்ட் பண்ணிருந்திருப்பான். உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீயும் மகாதேவன் மாதிரியே தான் இருக்க. அன்னைக்கு ஒன்னு ஆபீஸ்ல லிஃப்ட்ல பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் என் மகாதேவ் கிடைச்சிட்டான்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் நீ ரிஷினோ நீ கேப் டிரைவருன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆ ரிஷி, என் மகாதேவ தேடுறதுல நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா? ம் ஆ Rishi, can you please help me?
ah சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ம் ஆ ரிஷி, இது கம்ப்ளீட்டாக என்னோட பர்சனல் விஷயம். உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. So please keep it as a secret.
ம் ம் சரி.
ரிஷி, என்னடாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை, நானும் சாஃப்ட்வேரில் ஜாப் ஜாயின் பண்ண என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்ருக்கேன்.
சின்ன வயசுலேயே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தவன்டா நீ. பரதேசிங்களாம் சாஃப்ட்வேர்ஸ்ல இருக்காங்க. நீ எஸ்ஏபி கத்துக்கோ, ஜாப் நான் தரேன்.
ம்
கம்.
ம்
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் மேக்ஸ்ல சென்டம் வாங்கணும்னு, ஒரு பிட்டு கூட விடாதன்னு சொல்லியிருக்கேன்ல.
என் டேடிக்கு என்ன பிடிக்காதா? என்னை எப்பவும் டேடி திட்டிக்கிட்டே இருப்பாரு.
சஞ்சு படிக்க சொன்னா படுத்துட்டு இருக்கான்.
ம் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு அப்போவே அவன்கிட்ட பிடிக்கும்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
ஒரு பொண்ணு வைக்கத்தை விட்டு எப்படி சொல்லுவா?
ம்
அப்படியும் ஒரு தடவை டைரக்டாவும் இன்டைரக்டாவும் சொல்லி பார்த்துட்டேன்.
என்ன சொன்னீங்களா?
ம் ஒரு தடவை மேக்ஸ்ல டவுட் வந்த மாதிரி one forty three divided by seven equal to minus one forty three by minus seven அப்படின்னு சொன்னேன்.
ah ah ஆமாம் சொல்லியிருப்பேன். ஆ அவன் அந்த மாதிரி சொல்லியிருப்பான். ஆ
முட்டாள், நான் ஏதோ மேக்ஸ்ல டவுட் கேட்கறேன்னு நினைச்சிட்டான். ஒன் ஃபோர் த்ரீனா I love you, இஷிதாவோட letter seven, I love you இஷிதான்னு சொன்னா அவனும் I love யூன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். புரிஞ்சுதா?
ம் அப்பெல்லாம் மேக்ஸில் தான் வீக்கே தவிர டேலண்ட்ல இல்லை.
உன்னோட டாக்ஸி அறிவுக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது. சரி, லெஃப்ட்ல நிறுத்து. இந்த அட்ரஸ்ல அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கேக்குறேன்.
ஓகே, இன்டைரக்டா மேக்ஸ் ஈக்குவேஷன் வச்சு லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்க, டைரக்டா எப்போ சொன்னீங்க?
அவன் செவன்த்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்போ எல்லாரும் அவனுக்கு பொக்கே கொடுத்தாங்க. நான் அவனுக்கு சாக்லேட் கொடுத்து கிரீட்டிங் கார்டுக்குள்ள லவ் லெட்டர் வச்சு கொடுத்தேன். அதுக்கு அவன் கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. முதல்ல அவன் அதை பார்த்தானா இல்லையா, அவனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட எனக்கு எதுவுமே தெரியல.